ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பொருணை அப்படின்ற ஒரு மியூசியமுக்கு வந்திருக்கோம். ஸோ இது வந்து Tirunelveli யில் இருக்குது. கரெக்டான லேண்ட் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா ஹைவேல அங்கே ஒரு ஆடு தெரியுதா? இருங்க நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த ஆடு தான் நம்மளோட லேண்ட்மார்க். மேப்பில் போட்டால் கரெக்டாக வருது. பட் ஸ்டில் இந்த ஆடு உங்கள் ஹைவேல உங்களுக்கு பெரிய ஆடு, ஆக்சுவலாக ஹைவேல கண்டிப்பாக தெரியும். இந்த ஆடு கண்ணில் தெரிஞ்சிச்சுன்னா அது பக்கத்தில் தான் உங்களுக்கு இந்த மியூசியம் இருக்குது. ஓகே, ஸோ எப்படி உள்ளே போகலாம்? ஸோ இங்கே வந்து அழகாக வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கிங் நிறையா இருக்குது. இன்றைக்கி சாட்டர்டேனால நிறைய பேர் வந்திருக்காங்க. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ கூட்டம் வருவாங்கன்னு. பட் கார் பார்க்கிங் இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, சின்ன சின்ன கடை, ஐஸ்கிரீம்லாம் விற்கிறாங்க. பைக் பார்க்கிங்கும் இருக்குது. என்ட்ரன்ஸ் வந்து அப்படி போயிட்டு நம்ம லெஃப்டில் திரும்பணும். தான் மியூசியம். ஸோ இதுக்குள்ளே தான் போக போகிறோம். ஓகே,
ஆன்லைன்ல டிக்கெட் எடுக்க முடியாதானே?
டிக்கெட் இருக்கா? டிக்கெட் இருக்குன்னே எனக்கு தெரியாது. ஏ, உள்ளேயும் இவ்வளோ பார்க்கிங் இருக்குது. ஆனால் இங்கே ஒன்லி பைக் மட்டும் தான் பார்க்கிங்கா தெரியல. ஆனால் வர்றவங்க எல்லோரும் வெளியே தான் கார் விட்றாங்க. உள்ளே வந்து பைக் மட்டும்.
ஆக்சுவலா இங்க வேலை செய்யறவங்களுக்கு
ஆ, வேலை செய்கிறவங்களுக்கான பைக்குன்னு நினைக்கிறேன். ஸோ டிக்கெட் கவுண்டர் இருக்குது. ஸோ அப்போ டிக்கெட் இருக்குது. எனக்கு எதுவுமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், நான் சும்மா வந்துட்டேன், அப்படியே வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் தான் டிக்கெட்டு. நீங்கள் five D theatre and V R hall இருக்குது, அதுவும் நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். ஸோ ஹாலிடேஸ், விசிட்டிங் ஹவர்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ ஜிபே பண்ணுறவங்க இங்கே பண்ணலாம், கேஷ் வாங்குறவங்க இங்கே பண்ணலாம். நம்ம வந்து ஜிபே பண்ண போகிறோம். ஸோ நடக்க முடியாதவங்களுக்கு ஈவியும் இருக்குது. நல்லா க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க கைஸ். ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. ஆக்சுவலாக புதுசுன்றனால இப்படி இருக்கா, இல்லை எப்போவுமே இப்படி மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு தெரியல. பட் சோஃபா ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ஈவி இருக்கிறது ஒன் ஆஃப் the நல்ல ஆப்ஷன். ஈவியில் இது பார்த்தீங்கன்னா நம்மலாம் போக முடியாது. முதியவர்கள், ப்ரெக்னென்ட் குழந்தைகள் வச்சுருக்கவங்க, அவங்களுக்கு மட்டும் தான் ப்ரையாரிட்டி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அறிமுகம் இந்த பக்கம்.
குப்பை தொட்டி பாத்தீங்களா?
எங்கே ஏய் குப்பை தொட்டியே ட்ரெடிஷ்னலாக தான்ப்பா வச்சுருக்காங்க. இங்கே கார்டனிங் கூட அழகாக மெயின்டைன் பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக வச்சுருக்காங்க. ஸோ இது ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் க்யூ ரொம்ப பெருசாக இருக்குது. நிறைய பேர் வருவாங்கன்னு நான் உண்மையிலே எக்ஸ்பெக்ட் பண்ணல. நேரத்தில் நம்ம க்யூவில் நின்று தான் பார்க்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நீங்கள் ஏதாவது வீக் டே வந்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வீக்கெண்ட் வந்திருக்கோம். எல்லா இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்து ஃப்ளெக்ஸ் போட்டு ஒட்டியிருக்காங்க. இவ்வளோ பெரிய ரூமில் அது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்ச பொருள்னு நினைக்கிறேன். ஐயோ, எல்லாம் குறுக்கு ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் வச்சுருக்காங்க.
கேமராக்கு நான்
இல்லை, இது ஒன்று மட்டும்தான் வந்து பொருள், மிச்சம் எல்லாமே வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து ஃப்ளெக்ஸ் போட்டு வச்சுருக்காங்க கைஸ். ஸோ சிவகலை கேலரி வந்து இந்த பக்கம் போகணும். ஆனால் இந்த பக்கமும் கொஞ்சம் இடம் இருக்குது. இங்கே போயிட்டு அங்கே போகலாமா, இல்லை அங்கே போயிட்டு இங்கே வரலாமா? இப்படி போகலாமா?
Yeah, looks so
சரி, அப்போ நம்ம இங்கே ஏதோ பார்க்க போகிறோம். ஆனால் இங்கே இதுக்கு போர்டே வைக்கலையே.
கிட்ட போனா இருக்கும்.
ஆனால் வேறு லெவலில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு, ப்ளசண்ட்டாக இருக்குது. ரொம்ப வெயில் அடிக்கிற டைம் வராமல் கரெக்டான டைம் வந்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். இங்கே வந்து key chain, fridge magnet, cup இதெல்லாம் இருக்குது.
என்ன வேணும் சொல்லுங்க, எடுத்து காட்டுறேன். விடாம பார்க்கணும், அப்படியே பார்த்துக்கிட்டே மூவ் பண்ணணும்.
ஹாய், இப்போ நான் வந்து இங்கே கடையில் வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டும் ஒரு கீ செயினும் வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா. கொஞ்சம் டூரிஸ்ட் பிளேஸ்ன்றனால காஸ்ட்லியாக தான் இருக்குது. பட் ஸ்டில் நம்ம இங்கே வந்த மெமரிக்காக ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ அடுத்து நம்ம அடுத்தடுத்த கேலரிக்கு போகலாம்.
கோஆப்டெக்ஸ்
ஆமாம், ட்ரெஸ் இருக்குது. இதுவும் கடைகள் தான். நம்ம அங்கேயே போகலாம். இருக்குது வயசானவங்களுக்கு. அழகாக ஒரு முற்றம் வச்ச வீடு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கெல்லாம் சூப்பராக வச்சுருக்காங்க, நிறைய டிஸ்பிளே வச்சுருக்காங்க. இது ஒரு மூணு மாடி வீடுன்னு நினைக்கிறேன். பட் மேல் ஃப்ளோர் லாக் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். நிறையா வியூ வச்சுருக்காங்க. சுடுமண் முத்திரைகள், தக்காளிகள், தோ தக்காளிகள் தக்காளிகள் சொல்லிட்டேன். உள்ள ஏசிலாம் வச்சுருக்காங்க. இருபது ரூபா என்ட்ரி ஃபீஸ்க்கு வர்த்து தான் எனக்கு தெரிஞ்சு. ஆதன், இது வந்து தமிழில ஆதன், ஜெய தலைகளை போட்ட மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து இன் ஆதன். உமி பானை.
உள்ள வந்து ஒரு
இன்னும் நிறைய information with video, animated video தமிழில் ஓடுது, இங்கிலீஷ்லேயும் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் ஒரு அனிமே அனிமேட்டட் வீடியோ. கத்திலாம் அப்போவே யூஸ் பண்ணியிருக்காங்கன்றதுக்கு ப்ரூஃப்ஸ். இவ்வளோ பெரிய பானைலாம் உடையாம எடுத்திருக்காங்க பாரேன். கூஸ் பம்ப்ஸ் ஆகுது கைஸ், அப்படியே புல்லரிக்குது. இதெல்லாம் பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பானைன்றதை நினைக்கும் போது
நானே அதுக்குள்ள ஃபிட் ஆவேன்னு நினைக்கிறேன்.
ஆனால் எவ்வளோ அழகாக உடையாம எடுத்திருக்காங்க பாரு. லைட்டாக உடஞ்சிருக்கே, ஒட்டியிருக்காங்க போல, பட் ஸ்டில் எவ்வளோ அழகாக எடுத்திருக்காங்க பாரு. இது வச்சிருக்காங்க, எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து வெறும் ஃப்ளெக்ஸ் மட்டும் தான் அடிச்சு ஒட்டியிருக்காங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்போ நிறைய வச்சிருக்காங்க. Worth worth worth. இந்த மாதிரி நிறையா லொக்கேஷன் தனித்தனியாக பிரித்து ஒரு ஒரு வீடாக வச்சுருக்காங்க. அங்கே உட்காரலாம். இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன்ஸ் எல்லாம் ஃபாரினர்ஸ் வந்து பார்க்கும்போது வியந்து ஆச்சரியப்பட்டு பார்ப்பாங்க. பட் அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி நம்ம வந்து குப்பையை போட்டு நம்மளே நம்ம மானத்தை வாங்கிக்கிறோம் கைஸ். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. இனி இனி ஒரு ரெண்டு மூணு வருஷம்லாம் போனால் இதை எப்படி பீச் மாதிரி ஆக்கிடுவாங்களா என்னன்னு. வந்து வயசானவங்களுக்கு, குழந்தை வச்சுருக்கவங்களுக்கு, ப்ரெக்னென்ட்டுக்குன்னு வச்சுருந்தாலும் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. Because வயசானவங்களாம் அவ்வளோ பேர் இல்லை. ஸோ வந்து எல்லாருக்கும் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வண்டியில் ஏற்றுறாங்க. ஸோ கண்டிப்பாக நாங்கள் ரூல்ஸ் தான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னா இல்லை, but they are ready to help everyone I think. So அங்கே ஒரு ஓப்பன் ஸ்டேஜ் இருக்குது, ஓப்பன் ஏர் ஸ்டேஜ். அங்கே I think shows ஏதாவது கண்டக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் விசாரிக்கணும். இன்னும் நம்ம ஃபைவ் டி தேட்டர்லாம் எங்கே இருக்குன்னு தெரில. இப்போ நம்ம அங்கே போவோமா? கீழே அங்கே போவோமா, மேலே போவோமா?
அது ரெஸ்ட் ரூம்.
அப்படியா? இல்லை அது கீழே சொல்கிறேன்.
அங்கதான் போயிட்டு
அது முடிச்சிட்டோமா? சரி ஓகே, அப்போ இங்கே போகலாம். இப்போ நம்ம போ வந்து
துலுக்குப்பட்டி துலுக்கர்பட்டி.
துலுக்கர்பட்டி கேலரி, மேலே வந்து ஆதிச்சநல்லூர் கேலரி, ரெண்டுமே இங்கே இருக்குது. ஓகே, இந்த ரெண்டு பில்டிங்கில் ரெண்டும் ஒன்று ஒன்று நினைக்கிறேன். அங்கே ரெஸ்டிங் பிளேஸ் இருக்குது.
மேபி இங்க தண்ணி விடுவாங்க.
ஓ, ஃப்ளோ ஆகும் போல என்ன. அங்கேயும் குப்பை. கைஸ் ப்ளீஸ், இந்த வீடியோ பார்க்குற யாராவது இங்கே வந்தீங்கன்னா தயவு செஞ்சு இங்கே வந்தால் குப்பை போடாதீங்க. நம்ம டீசெண்டாக ஃபாரினர்ஸுக்குலாம் வந்து இதில் வந்து எடுத்துக்காட்டுறோம், நம்ம காட்டுறோம்.
This is a pear. Very very tasty pear.
ம் five D theatre and seven D boat simulator ரெண்டுமே இங்கே தான் இருக்குன்னு காமிச்சிருக்காங்க. நம்ம போய் பார்க்கலாம். பட் இங்கே வந்து ஒர்த் ஃபார் the price தான். பட் ஃபாரினர்ஸ்க்கு வேறு ப்ரைஸான்னு தெரியல. இந்தியன்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் நம்ம இதெல்லாத்தையும் வந்து அனுபவிச்சுட்டு போகலாம். ஆமாம், அது டூவாக இருக்கும் அப்போ. ஸோ இப்போ நம்ம வந்திருக்கிறது ஆதிச்சநல்லூர் கேலரி. இது வந்து நிறையா பூத்தொட்டியை உடச்சி அடுக்கி வச்ச மாதிரி இருக்கு இல்லையா? பட் இது நம்ம நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இது வந்து பைப் லைன். ஆமாம், interesting fact. Lamp, earring, balls, வட்டச்சில்லுகள், எலும்பு மணிகள். வந்து எக்ஸ்கவேஷன் சைட்டு பண்ணால் எப்படி இருந்திருக்கும்ன்றதை காட்டுற மாதிரி ஒரு மாடல். ஆமாம், இப்படி. ஆமாம், அங்கேயும் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் அப்படியே தோண்டி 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 எடுத்ததெல்லாம் தான் இப்போ நம்ம உள்ளே வச்சுருக்காங்க டிஸ்பிளேல. இப்போ வந்து ஆதிச்சநல்லூர் கேலரி டூக்குள்ளே போகிறோம். Let's go.
Indian drawings.
Guys, இந்த மாதிரி கை வைப்பாங்க. நம்ம கூட வந்தவங்க கை வைக்காதீங்கன்னு சொல்லி சொல்லி கூப்பிட்டு போங்க. அவங்க பாவம் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் துடைக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. அதனால் அவங்க கூட வர்றவங்க கை வைக்காமல் பார்த்துக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு கைஸ். நீங்களும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். மக்கள் வந்து கற்கோடாரி, கவன் கற்கள்
அங்க பார்த்தாச்சு, இங்க வந்துரு.
நல்லா இருக்கு. எவ்வளோ எவ்வளோ அந்த காலத்தில் நமக்கு எல்லாம் பிரமிப்பாக இருக்குப்பா இதெல்லாம் பார்க்கும்போது. இல்லை செம்மையா. ச்சே, அகப்பை எல்லாமே அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யானை தந்தத்தில் கூட ஐவரியில் கூட இவங்க வந்து செஞ்சுருக்காங்கப்பா. இது மாதிரி காயினா என்னன்னு தெரியல. இது
ரிங் பாருங்க, மோதிரம்.
மோதிரமும் இருந்திருக்கா. ச்சே, தமிழ்நாட்டின் முத்திரை நாணயங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு. இப்போல்லாம் மண்பானை கடையில் போனால் கூட நமக்கு இந்த மாதிரி கிடைக்குமான்னு தெரில. டெக்ஸ்டர்லாம் சூப்பர் சூப்பர் கலர் காம்பினேஷன்லாம் வச்சுருக்காங்கப்பா. இதுலலாம் எழுத்துக்கள் இருக்கு. தமிழி எல்லாம் எஜுகேட்டட் பீப்புள் நம்ம ஆட்கள். இங்கே வந்து ஆன்லைன் டிக்கெட்டிங் சிஸ்டம் இல்லை. ஸோ டிக்கெட்டிங்கே வந்து செம கூட்டமாக இருக்குது. நானே இப்போ உள்ள போய் நின்றுட்டுருக்கேன். இது வந்து இந்த five D theatre and seven D தேட்டருக்கு போகிறதுக்கான டிக்கெட்டு. டிக்கெட் ரேட்டு கம்மி, twenty five rupees per person தான் ஃபார் ஒன் ஷோ. ஆனால் வந்து கூட்டம் அதிகம், கூட்டம் நகர்ற மாதிரியும் தெரியல. ஹாய் காய்ஸ், இது வந்து five D seven D theatre ரெண்டுக்குமே இங்கே தான் டிக்கெட்டு. இங்கே வாங்கிட்டீங்கன்னா ஃபைவ் டி இதுக்குள்ளே போயிடலாம், செவன் டி மட்டும்னா இதுக்கு நேராக போயிடலாம். நாங்கள் வந்த டைமில் செவன் டி அவைலபிளாக இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஃபைவ் டி நாங்கள் நிறைய பார்த்தனால கூட்டம் அதிகமாக இருக்கனால வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் இப்போ அடுத்த போகிறது கொற்கை கேலரி. ஸோ நம்ம மெயினாக வந்தது வந்து தமிழ் இதை பார்க்குறதுக்கு தான். ஸோ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்தீங்கன்னா ஃபைவ் டி இது என்ஜாய் பண்ணுங்கள். Because ticket rate வந்து just twenty five rupees per person. So அதுக்கு வர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். கொற்கையில் வந்து போட் மாடல், அதாவது நாவாய் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சுருக்காங்க. பட் இது ஒரு மாடல் தான், இது ஒரிஜினல் கிடையாது. இங்கே வந்து அந்த கடல் ரூட் ஃபாலோ பண்ணதெல்லாம் இங்கே காமிச்சிருக்காங்க, ரிவர் ரூட், கலர் ரூட் எல்லாம். ஸோ ஓகே, அங்கே ஏதோ ஓ ஓ பேர்ல்ஸ்லாம் கூட அப்போவே எடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரிஜினல் தான் போல, என்ன ஃபாரின்லேருந்து வந்தது தான். ரோமன் காயின்ஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டு எக்ஸ்கவேஷனில் கிடச்சிருக்கு. This proves trading. இதெல்லாம் பேப்பர், அந்த காலத்து பேப்பர். இது என்ன தெரியுதா? ட்ரேட் அக்ரிமெண்ட் தான். இது ஒரு போட் மாடல், அதாவது போட்டுக்குள்ளே எப்படிலாம் கொண்டு போனாங்க அப்படின்றத காட்டுற மாதிரி. எக்ஸ்கவேஷன் பண்ண ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்காங்க பார்த்தியா? We should know our history guys. ரொம்ப பிரமிப்பாக ஆச்சரியமாக இருக்கு. இதெல்லாம் இன்னுமே நிறையா ஃபில் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் எம்டியாக இருக்குது, பட் மேலே லாக் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் வந்து நிறையா ஃபில் பண்ணுவாங்க. அங்கெல்லாம் எழுதி வைக்கலை நிறையா, இதெல்லாம் எதுவும் எழுதி வைக்கலை. ஆனால் வந்து இதிலெல்லாம் வந்து எழுதியிருக்காங்க பானை பானையிலேயே. நல்லா கவனிச்சா அந்த பானையில் இருக்க டெக்ஸ்ட்லாம் நமக்கு தெரியும். ம் இந்த பானையில் நல்லா தெரியுது பாருங்கள். இது வந்து தமிழியோட எழுத்துக்கள். ஸோ இது எந்த எந்தெந்த பானை எது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு போட்டு வச்சுருக்காங்க போல்.
நம்ம எல்லாம் எஜுகேட்டட். இது வந்து சும்மா ஒரு மாடல் இந்த மாதிரி கிடச்சிருக்கு உங்களுக்கு. இங்கே ஒரு பெரிய பானை வச்சுருக்காங்க. இது வந்து இது அழகாக வந்து ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க. உடஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் எடுக்கும்போது, பட் அழகாக ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க. நான் நினச்சேன் இது வந்து ஒரு பாய்லர் மாதிரி செட்டப். ஆனால் இது அப்படி இல்லை, இது ஒரு ஒரு ஜார் மேலே அடுக்குறாங்க போல்.
மண்பாண்டம், மண்பானை.
பெர்ஃபரேட்டட் வேர். பட் இது எதுக்கு? இது இது இந்த இது சலடை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களோ? அலங்கரிக்கப்பட்ட மண்பாண்டம் இதெல்லாம் வந்து ஆமாம் இந்தா இருக்கு. ஸோ அப்போவே டெக்கரேஷன்ஸ்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்கப்பா. ஸோ காய்ஸ், இங்கே வந்து நிறைய இடத்துல நான் நோட் பண்ணது என்னென்னா, வீடியோ எடுக்கக்கூடாது, not allowed, video எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பட் ஆக்சுவலாக அது எதுக்குன்னா, யாருமே வந்து வீடியோவுக்கு டிக்கெட் வாங்க மாட்டேன்றாங்க. பட் நீங்கள் வந்து கேமராக்குன்னு ஒரு டிக்கெட் போட்டுட்டிங்கன்னா, அந்த டிக்கெட்டை காமிச்சிங்கன்னா வீடியோ எடுக்க அலோவ் பண்ணுவாங்க. ஸோ டிக்கெட் வெளியே எடுக்கக்கூடாதுன்றதுக்காக. ஸோ எடுக்கும் போதே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு தேர்ட்டி ருபீஸ் தான் கேமராக்கு. கேமராக்கும் சேர்த்து நீங்கள் டிக்கெட் எடுத்துட்டிங்கன்னா இங்கே எல்லாம் அலோவ் பண்ணுறாங்க. So no problem. ரொம்ப டிஜிட்டல் கேமரா மாதிரி கொண்டு வந்தால் அதாவது ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்குறாங்க. பட் என்ன கேட்டிங்கன்னா அது கூட ஒர்த்து தான். இது வந்து குழாய் செட்டப்லாம் வச்சுருக்காங்க அந்த காலத்துலேயே அழகாக இந்த மாதிரி. ஸோ காய்ஸ், நம்ம ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் இல்லை எல்லா இடமும் நம்ம போயிட்டோம். ஃபார் the price வர்த்தான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப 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 ஒர்த்து. கண்டிப்பாக வந்து ஒரு தடவையாவது வந்து பார்த்துட்டு போகலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்மளோட ட்ரெடிஷன், நம்மளோட முன்னோர்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்றதை காமிக்கிற மாதிரி ஒரு செட்டப்பு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே பிரமிக்கிற மாதிரி இருக்குது. நீங்களும் டைம் கிடச்சா என்னைக்கா இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஐட்னரியில் ஒன் ஆஃப் the லொக்கேஷனாக போட்டு கண்டிப்பாக வந்து பாருங்கள். I really enjoyed it. And ticket price வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கணுன்றதுக்காக தான் கம்மியாக போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பாருங்கள். <laughs> நிறையா நடக்க வேண்டியது இருந்துச்சு. But at the same time வெயில் இல்லைன்னா நல்லாயிருக்கும். வெயில் இல்லாத டைம் பிளான் பண்ணி வாங்க. வெயில் இருந்துச்சுன்னா ரொம்ப டயர்டாக இருவீங்க. பட் எல்லா இடத்துலையும் தண்ணி வச்சுருக்காங்க, ரெஸ்ட் ரூம் இருக்குது, ஆல் ஃபெசிலிட்டிஸ், அதாவது தேவையான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ரொம்ப கடைலாம் வச்சு மொ மொக்கலை. அங்கங்கே டஸ்ட்பின்ஸ் வச்சுருக்காங்க. ப்ளீஸ் டஸ்ட்பின்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இப்போதைக்கு நீட்டாக இருக்குது. பட் ஒன்று ரெண்டு பிளேசஸில் நான் கொஞ்சம் குப்பை போடுறத பார்த்தேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அங்கே ஒரு குப்பை போடுறாங்க, இங்கே ஒரு குப்பை போடுறாங்க. அதுவும் இல்லாமல் எல்லாம் பக்கத்துலேயே தான், இங்கே தான் டஸ்ட்பின் இருக்குது. அங்கேருந்து இங்கே வந்து போடுறதுக்கு அவங்க சோம்பேறித்தனம் போடுறாங்க. அதெல்லாம் போட்டாங்கன்னா பக்காவாக இருக்கும். So thanks guys, bye.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Bites N Rides சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
வணக்கம் உலகத்திற்கு.